ஹலோ மக்களே, அடிக்கிற வெயிலுக்கு செம்ம சில்லுன்னு ஒரு கூழ் செய்யலாமா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளைச்சோளம் கூழ் தாங்க வந்து செய்ய போகிறோம். உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த சோளம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா வெள்ளைச்சோளத்தை உங்களுடைய உணவில் அடிக்கடி வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம சேனல்ல சோளத்தை வச்சு தோசை, குழி பணியாரம், கூடவே வந்து சூப்லாம் எப்படி செய்யறதுன்ற வீடியோ இருக்குது, அதையுமே வந்து பார்த்துருங்க. வெள்ளைச்சோளம் கூழ் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? ஒரு கப் வந்து வெள்ளைச்சோளத்தை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின சோளத்தை தண்ணி இல்லாமல் ஒரு வெள்ளை துணியில் பரப்பி காய வச்சுருங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் எல்லாமே காஞ்சதுக்கு அப்புறமா அந்த சோளத்தை நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். இந்த பவுடரை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் வேணுமோ அப்போ கஞ்சியாவோ இல்லை நம்ம செய்கிற சூப்பில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ உடனே யூஸ் பண்ண போகிறதுனால ஓரளவுக்கு ஈரம் காஞ்சா போதும், முழுசாக காயணுன்ற அவசியம் கிடையாது. ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப கண்டிப்பாக முழு ஈரமும் காஞ்சதுக்கு அப்புறமா பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 15 நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம இதை குக்கரில் தான் வேக வச்சுக்க போகிறோம். அப்போ தான் ஈஸியாக சீக்கிரமாக வந்து வேலை முடியும். இல்லைன்னா கை வச்சு கிண்டிகிட்டே இருக்கிறதுக்கு டைம் அதிகமாக எடுக்கும். ஒரு கப் வந்து சோளம் எடுத்திருக்கோம். அதுக்கு 3 பங்கு தண்ணி வந்து எடுக்கணும். எந்த கப்பால் நீங்கள் வந்து சோளத்தை மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பால் தான் இந்த தண்ணியை நீங்கள் வந்து மெஷர் பண்ணணும். குக்கரில் வைக்கிறப்ப தண்ணி கரெக்டாக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் கரெக்டாக வந்து வெந்திருக்கும். 3 கிளாஸ் தண்ணி வந்து இப்போ நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணியை நல்லா கொதிக்க விட போகிறோம். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க சோளத்தை வந்து சேர்க்கணும். சோளத்தை சேர்க்குறப்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா இன்னொருத்தவங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து கிளறி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களே செய்ய போறீங்கன்னா சூடாக இருக்க தண்ணியில் நம்ம அரைச்ச பவுடரை போட்ட உடனே கெட்டி போட்டுரும். உங்களுக்கு வந்து கிளறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அரைச்சி வச்சிருக்க சோளத்தை வந்து சேர்த்துக்க போகிறேன். சோளத்தை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கெட்டி வந்து இருக்கவே கூடாது. சோளத்தை சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி இந்த மாதிரி தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிக்கணும். ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுடுங்க. கொஞ்சம் கூட கெட்டி இல்லாமல் இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் போட்டு கெட்டி ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கெட்டியாக இருக்கிறது எல்லாமே வந்து போயிடும். ரொம்ப சூடாக இருக்கும், அதனால பார்த்து கவனமாக வந்து செய்யுங்க. கைப்பிடி நீளமாக இருக்க கரண்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரில் நம்ம விசில் வந்து வைக்க போகிறோம். கெட்டி எதுவும் இல்லைன்றதை செக் பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து குக்கரில் விசில் வைக்கணும். 3 விசில் வச்சா போதும், நம்மளுடைய சோளம் பர்ஃபெக்டாக வந்து வெந்துருங்க. 3 விசிலுக்கு மேலே வைக்காதீங்க. 3 விசில்லே நம்மளுடைய சோளம் வந்து நல்லா வெந்துடும். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சாச்சு. நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் இதை வந்து ஓப்பன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்மளுடைய சோளம் சூப்பராக வெந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை வந்து பொங்கலாக கூட மாற்றலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு தாளிப்பு கரண்டியில் நெய் சேர்த்து கொஞ்சமாக மிளகு, சீரகம், கூடவே இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான சோள பொங்கல் வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் ஆனால் சூடாக இருக்கப்பவே சாப்பிட்டுடணும். ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப இறுகிடும். அதனால உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. தேங்காய் சட்னி கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக சோள பொங்கலும் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேக வச்சுருக்க சோளத்தை நல்லா ஆற வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட வந்து சூடு இருக்கவே கூடாது. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இறுகி இருக்குது, கொஞ்சம் கூட தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய சோளத்தை உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சிக்க போகிறோம். அதாவது நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸில் ஒரு ஒரு உருண்டையும் நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு செய்கிறப்ப மட்டும் கொஞ்சம் சின்ன சைஸில் வந்து உருண்டைகள் வந்து எடுத்துக்கலாம். கை வச்சு நல்லா உங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு நம்ம உருண்டைகளை வந்து பிடிச்சிக்க போகிறோம். பிடிச்சிட்டு இதை தண்ணியில் வந்து நம்ம போட்டு வைக்க போகிறோம். எப்படி பழைய சாதம்லாம் நம்ம வந்து தண்ணியில் ஊற வைப்போமோ அதை மாதிரி நம்ம இப்போ இதை வந்து தண்ணியில் வந்து ஊற வைக்க போகிறோம். பாருங்கள், நான் இந்த சைஸ்க்கு ஒரு உருண்டை வந்து செஞ்சுருக்கேன். நீங்கள் இதை விட பெருசாகவும் செஞ்சுக்கலாம், இல்லை சின்ன சைஸ்லையுமே வந்து செஞ்சுக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் ஒரு 3 உருண்டைகள் வந்து எடுத்திருக்கேன். 3 உருண்டைகளையுமே நம்ம தண்ணி ஊற்றி மூடி வைக்க போகிறோம். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அதுக்கு மேலே ஜாஸ்தியாக வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க. 1.5 டம்ளர் தண்ணி விட்டு இதை நைட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு மட்டும் எடுக்கிறீங்கன்னா ஒரு உருண்டையை மட்டும் தண்ணியில் வந்து கரைச்சிக்கோங்க. இல்லைன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து கரைச்சிடலாம். எப்போ குடிக்க போகிறீங்களோ அந்த டைமில் இதை வந்து கரைச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் ரெண்டே ரெண்டு உருண்டைகள் மட்டும் எடுத்து கரைச்சி உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஒரு உருண்டையை எடுத்து வச்சாச்சு. தேவைன்றப்ப இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் மதிய நேரத்தில் குடித்தாலும் ரொம்ப இதமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் இருக்க தண்ணியை கொஞ்சமாக நான் எடுத்து வச்சிடுறேன். கடைசியாக வேணும்னா நம்ம இந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். 2 உருண்டைகளை நல்லா கை வச்சு பிசைஞ்சு கரைச்சி விட்டுடுங்க. நீங்கள் கையில் எடுத்து கரைக்கிறப்பவே உங்களுக்கு அந்த சோளம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். இந்த ஸ்டேஜில் நல்லா கரைச்சிட்டு வெறும் உப்பு மட்டும் போட்டு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை இன்னுமே வந்து டேஸ்ட் ஆக்கிறதுக்கு நம்ம கரைச்சதுக்கு அப்புறமா இது கூடவே தயிர் வந்து சேர்த்துக்க போகிறோம். தயிர் வந்து ரொம்ப புளிக்காத தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. நைட்டு உர ஊற்றி காலையில் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். எப்பயுமே ஒரு சத்தான பொருள் வந்து நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அதில் உப்பை முடிஞ்ச அளவுக்கு பாதியாக வந்து சேர்த்துக்கோங்க. முழு உப்பு வந்து சேர்க்காதீங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் தாராளமாக சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி பிடிக்கும்னா அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் குட்டி குட்டியாக மாங்காயை கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். தொட்டுக்கைக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மோர் மிளகா, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பச்சை மிளகா கூட கடிச்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சோளக்கூழ் வந்து சாப்பிடுங்க. இந்த சோளக்கூழை சாப்பிட்றதுனால உங்களோட வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். மதியம் வரைக்கும் உங்களுக்கு வந்து தாங்கும். நடுவில் எந்த கிரேவிங்ஸும் உங்களுக்கு வந்து வராது. வயிறு ஃபில்லிங்காக இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் இதை கொடுத்து வந்து பழக்குங்க. குழந்தைங்க காலையில் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி கூழ்லாம் வந்து சாப்பிடுவாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டம்ளர் கொடுத்துட்டிங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், ஹெல்த்தியாக சாப்பிட்ட திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thanks.